வணக்கம். நிஜம் இதுதான் என்ற தலைப்பில் இன்றொரு கதை சொல்கிறேன். நான் பையை தூக்கி கொண்டு கடையிலிருந்து வெளியே வந்தபோது எதிர் வரிசையிலுள்ள கடையிலிருந்து ராம்ஜியும் வெளியே வந்தான். ராம்ஜியை பார்த்து எத்தனை நாளாகிவிட்டன என்றபடி அவனை நோக்கி வேகமாக நடந்தேன். அவன் என்னை கவனிக்கவில்லை. கவனித்திருந்தால் அக்கா என்று ஓடி வந்திருப்பான். நான் குறுக்கே இருந்த சாலையை கடப்பதற்குள் அவன் சிறிது தூரம் சென்று விட்டான். டேய் ராம்ஜி என்று கூவிய வண்ணம் ஓடி அவன் முதுகில் தட்டினேன். திடுக்கிட்டு திரும்பியவன், அக்கா நீங்களா, என்னக்கா என்று மிக சாதாரணமாக கேட்டதும் எனக்கு என்னவோ போலாகிவிட்டது. என்னடா சுரத்தில்லாம பேசுற, உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆயிடுச்சு, எப்படி இருக்க? நல்லா இருக்கேங்க. ஆமா, முன்ன இருந்தீங்களே அந்த வீட்டில் தான் இப்பவும் இருக்கீங்களா? நான் அப்புறமா வீட்டுக்கு வந்து பேசுகிறேன், இப்போ கொஞ்சம் அவசரமாக போக வேண்டியிருக்கு. ஸ்கூட்டரை உதைத்து வேகமாக சென்று விட்டான். நான் சிறிது நேரம் அப்படியே நின்றிருந்தேன். இவனுக்கு என்னவாகிவிட்டது? எப்போதும் கலகலப்பாக பேசுகிறவன் இப்படி அசிரத்தையாக பேசிவிட்டு போகிறான். யோசித்த வண்ணமே வீடு வந்து சேர்ந்தேன். மனம் ஒரேடியாக குழம்பியது. சிறிது நேரம் பாட்டு கேட்கலாம் என்று நினைத்தேன். அது இன்னமும் என்னை டென்ஷனாக்கியது. நிறுத்திவிட்டு சென்று சோஃபாவில் அப்படியே சரிந்து படுத்துக்கொண்டு கண்களை மூடிக்கொண்டேன். எதற்காக வாழ்கிறோம், யாருக்காக வாழ்கிறோம் என்று அர்த்தமில்லாத வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ராம்ஜி வேறு என்னை குழப்பிவிட்டு சென்று விட்டான். அவர்தான் அவனை ஏதாவது மிரட்டி இருக்க வேண்டும். அவர் அவரை நினைத்த மாத்திரத்தில் எனக்கு கோபம் எழுந்தது. என் வாழ்வையும் வாழ்க்கை கனவுகளையும் நிர்மூலமாக்கிய மனிதர். ஒவ்வொரு பெண்ணும் திருமணமாகி வரும்போது எவ்வளவு கனவுகளோடு வருவாளோ அதைவிட பன்மடங்கு கனவு குவியலாக நான் புகுந்த வீடு வந்து சேர்ந்தேன். எப்போதுமே கலகலவென்று பேசும் சுபாவம் உள்ள எனக்கு வந்தமைந்தவரோ சரியான சிடுமூஞ்சி. எந்த நேரமும் எதையோ பறிகொடுத்தவரைப் போல் ஒரு முகத்தோற்றம். எனக்கு வாயை கட்டி போட்டது போலிருந்தது. அதனாலோ என்னவோ யாராவது பேச கிடைத்தால் மணிக்கணக்கில் அரட்டை அடிப்பேன். என்னவர்க்கோ அவரும் பேசக்கூடாது, நானும் யாரிடமும் பேசக்கூடாது. நான் அரட்டை அடித்தால் அவர் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்கும்.
இருப்பினும் அந்த முகபாவத்தை நான் சட்டை செய்வதில்லை. வீட்டுக்கு அருகில் இருந்தவர்களோ எல்லோரும் ஆண் பிள்ளைகள்தான். அவர்களை ஆண் பிள்ளைகள் என்ற பார்வையோடு பாராமல் சகோதரர்களாக நினைத்து பழகினேன். அவர்களும் என்னுடன் அக்கா அக்கா என்று அந்யோன்யமாக பழகுவார்கள். அதிலும் ராம்ஜி நான் எல் என்றால் எண்ணெயாக நிற்பான். அவர் இருக்கும்போது நான் யாருடனும் பேசுவதை அவர் விரும்ப மாட்டார் என்பதால் அவர் சென்ற பின், அதுவும் மாலை நேரங்களில் நான் அவர்களோடு பேசிக்கொண்டிருப்பேன். இதை அக்கம் பக்கத்தவர்கள் சரியான கண்ணோட்டத்துடன் பார்க்கவில்லை என்று எனக்கு தெரிந்த போதிலும் நான் அவர்களுடைய எண்ணத்திற்கு பெரிதாக மதிப்பு கொடுக்கவில்லை. அன்றைய தினம் நாங்கள் எல்லோரும் கேரம்போர்டு விளையாடிக் கொண்டிருந்தோம். திடீரென்று அவர் வந்தார். அவர் முறைத்த முறைப்பில் பையன்கள் ஆடி போய்விட்டனர். ஏன் இன்னும் கொஞ்சம் கூட்டம் கூட்டி கும்மாளம் போட வேண்டியது தானே? அவனுங்களுக்கு தான் சொரணை இல்லைன்னா நீ பொம்பளை தானே, அறிவு வேணாம். பரத், நீங்க அதிகமாக பேசுறீங்க. ஆமாம், பேசுவேந்தான். நீயா திருந்துவேன்னு பார்த்தேன். ஆனால் சொல்லி தான் தெரிஞ்சுக்கணும்னு நீ நினைக்கிற. அதற்குள் அவர்கள் எல்லோரும் வெளியேறிவிட்டனர். ஏன் பரத், சந்தேக புத்தி வந்துடுச்சா? எனக்கொன்னும் வரல. ஊருன்னு ஒன்று இருக்கு, தெரிஞ்சுக்கோ. எனக்கு ஊரை பற்றி கவலை இல்லை. உங்கள் மனசும் என் மனசும் கள்ளமில்லாமல் இருக்கும்போது யாருக்காக நம்ம பயப்படணும்? என் மனசில் கள்ளமில்லை. உங்கள் மனசில் இருந்தா சொல்லுங்க, ஒரேடியே எல்லாத்தையும் விட்டுடுறேன். நான் அழத் தொடங்கினேன். அவர் கோபம் தணிந்தது. இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.